அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான மூணாம் பரம்பரை வந்துருச்சு. இதில் பூர்ணிமா வந்து உள்ள வராங்க. பூர்ணிமா உள்ள வந்தோடனே மாயா பூர்ணிமா பேசுகிறாங்க. அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அர்ச்சனா வந்து மறுபடி மறுபடி கேட்குறாங்க, நான் உங்கள் ஃப்ரெண்டு தானே ஃப்ரெண்டு தானே சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே போனால் நம்மளாம் வந்து மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப வந்து ஒரு ஆக்வர்டாக இருக்குது. அவங்க ஃபஸ்ட்டு வாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து புள்ளி பண்ணுறேன் புள்ளி பண்ணுறேன்னு சொல்லி என்னை வந்து நெகட்டிவாகவே காட்ட வந்து முயற்சி பண்ணாங்க. அவங்கள்ட்ட இருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி இது பண்ணி இது பண்ணி எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி வந்தேன். அதிலே பார்த்தீங்கன்னா நான் ஷூ மாதிரி வந்து தேய்ச்சிட்டேன். என் பேரை கெடுத்ததில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டாம் புறமலே சொல்லியிருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி அவங்களுக்கு நடந்த ட்ராமாலாம் ட்ராமா கிடையாது, அவங்க தான் மற்றவங்களுக்கு வந்து ட்ராமா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அர்ச்சனா பேசியிருக்கு இல்லையா. அதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை. பெரிய வார்த்தையை வந்து அசால்ட்டாக பேசின அர்ச்சனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக சொல்லுது, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க அதை ஈஸியாக எடுத்துக்கிறாங்க, என்னால் வந்து ஈஸியாக எடுத்துக்க முடியல. அவங்க கேட்ட கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்படியே பசுமர தாணி போல் இருக்குது, என்னால் வந்து முடியல, அவங்களோட ஃப்ரெண்டாக இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவங்க கேட்குறாங்க பூர்ணிமாட்ட, நான் வந்து புள்ளி பண்ணுறேன் நாங்கள் உங்களை எதுவும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா பேரை கெடுத்தது மெயினாக மாயா வந்து புள்ளி பண்ணுறா புள்ளி பண்ணுறான்னு சொல்லி பேரை கெடுத்தது யாருன்னா அந்த அர்ச்சனா தான். அர்ச்சனாவால் தான் பார்த்தீங்கன்னா டோட்டல் டேமேஜ் மாயா ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். இதில் நம்மளோட கருத்து ஒன்றும் இல்லை, அவங்க ஒன்று பேசுகிறாங்க, அர்ச்சனா வந்து ஃபேக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். மாயா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான் வந்து அர்ச்சனாவால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் திருப்பி எப்படி போய் அர்ச்சனாவோட பேசுறது, அர்ச்சனாவோட எப்படி ஃப்ரெண்டாக இருக்கிறது, அதனால் வந்து முடியாதுங்கிறாங்க. ஆனால் அர்ச்சனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து மாயாவோட ஃப்ரெண்டாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மாயா கையில் கொஞ்சம் தப்பு இருக்கும் போல இருக்குது, நல்லா கான்டாக்ட் இருக்கும் போல இருக்குது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியலங்க. அர்ச்சனா பற்றி டோட்டல் ஃபேக், அது எந்த நேரத்தில் எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி தெரியாது. நம்மளவங்களை வந்து திடீர்னு கழுத்தை அறுத்து விட்டு கழுத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கழுத்தை அறுத்து விட்டு போயிடும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமாவை எந்த அளவுக்கு கழுத்தை அறுத்துச்சுன்னு தெரியும். அதான் தான் செஞ்ச பாவத்துக்கு தான் இப்போ பலனை அறிவிக்குது. ஃபஸ்ட்டு வாரத்தில் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து கெட்டவன்னு சொல்லிச்சு. அதே மாதிரி விசித்ராமா வந்து யூஸ் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசித்ராமாவை கெட்டவன்னு சொல்லிட்டு மாயா வந்து இப்போ போய் பார்க்குது, யூஸ் பண்ண பார்க்குது. மாயா அதுக்கு விடலை, நல்லா தப்புச்சிட்டா. விசித்ராமா விட்டாங்க போச்சு. ஆனால் மாயா வந்து விடமாட்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.